வணக்கம், welcome தோழா. இன்று ஆப்கானிஸ்தான் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானின் செயலை பற்றி பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி நன்றி. வணக்கம், welcome தோழா. இன்னைக்கு காலையில் பாகிஸ்தான் விமானங்கள் ஆப்கானிஸ்தான் உள்ள போய் குண்டு போட்டதில் கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்டோர் இறந்து விட்டார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் மருத்துவமனையில் கை கால்கள் இழந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அங்கு மிகவும் பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அண்டை நாடான இந்தியாவிற்கும் மிகவும் பதட்டமான சூழ்நிலை நிலவுவதை அரசியல்வாதிகள் இப்பொழுது கூறியிருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இனி என்ன நடக்கும், எப்படி போகும் இந்த போர்? இப்பொழுது ஆப்கானிஸ்தான் போர் வீரர்கள் கூறும் பொழுது, எங்களுடைய பழைய முகத்தை இனி பாகிஸ்தான் பார்க்க போகிறது என எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இனி பாகிஸ்தானில் உள்நாட்டு போர் மிக அதிகமாக இருக்கும். இஸ்லாமியர்களை காக்கவும் உலக இஸ்லாமியர்களுக்கு வழிகாட்டவும் உன்னத நாடாக பாகிஸ்தானை உருவாக்குவோம் என ஜின்னா கூறியது இன்றிலிருந்து பொய்யாக போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பாகிஸ்தானை ஜின்னா உருவாக்கியதே இஸ்லாமியர்களின் நல்வாழ்வுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் என சொல்லித்தான் அவர் உருவாக்கி இந்தியாவின் பல தலையீடுகளை, அரசியல் தலையீடுகள் மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கையை குலைக்கும் தலையீடுகள் என பல செயல்களை செய்து வந்தனர். இந்தியாவில் பல நாச வேலைகளை செய்ய அவர்கள் ஆட்களை திரட்டிய இடம் தாலிபான்கள், ஆப்கானிஸ்தான். அங்கேதான் அவர்களுடைய மதத்தின் பெயரால் அவர்கள் மூளை சலவை செய்யப்படுவதற்கு மிகவும் அதிகமான ஆட்கள் கிடைத்தார்கள். அதை வைத்து இந்தியாவில் பல்வேறு விதமான போராட்டங்களையும் பல்வேறு விதமான தாக்குதல்களையும் தொடர்ந்து நடத்தி வந்தனர். இந்தியாவை பொறுத்தவரையில் இதற்கு முன்பு ஆண்ட காங்கிரஸ் அரசானது பாகிஸ்தானின் ஆதரவு நிலைப்பாட்டையே பெரும்பாலும் எடுத்திருந்தது. இதனால் இதனை காண்பித்து அவர்கள் பல்வேறு விதமான பலன்களையும் பணப்பலன்களையும் உலக நாடுகளிடமிருந்தும் அமெரிக்காவிடமிருந்தும் பெற்று இந்தியாவிற்கு எதிராகவும் மற்ற உலக நாடுகளுக்கு எதிராகவும் பல்வேறு தீவிரவாத செயல்களை செயல்படுத்தி வந்தனர். இப்பொழுது இருக்கும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்தியாவில் மோடி அரசானது இவற்றையெல்லாம் மிகவும் கட்டுப்படுத்தி நமது பிராந்தியத்தில் இந்திய தேசத்தில் அமைதியை கொண்டு வந்திருக்கிறது என்பது இப்போதைய ஒரு செயல். ஆப்கானிஸ்தானில் இந்தியாவின் தீவிரவாதத்தை தலை தூக்க எடுக்க பாகிஸ்தான் பல தீவிரவாதிகளை உருவாக்கியது. அதனால் பாகிஸ்தானின் உள்ளே ஆப்கானிய அகதிகள் பல லட்சம் பேர் உண்டு. பாகிஸ்தான் இப்பொழுது பொருளாதார தடையில் மிகவும் கீழிறங்கி இருப்பதால் இப்பொழுது அகதிகளை வைத்து என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்களை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து ஆப்கானிஸ்தானிற்கு துரத்திவிட்டு கொண்டிருக்கின்றனர். இதனால் அங்கே உள்நாட்டு கலவரம் ஏற்படும் வாய்ப்பு ஏற்படுகிறது. ஆப்கானிஸ்தான் மக்களை ஆப்கானிஸ்தானுக்கே துரத்தி அடித்த பாகிஸ்தான் இராணுவத்தை பார்த்து, இது இஸ்லாமிய நாடு, நாங்களும் இஸ்லாமியர்கள்தான், இங்கேயே இருப்போம், இது எங்கள் தேசம் என்று ஆப்கானிஸ்தான் மக்கள் பாகிஸ்தானை சொந்தம் கொண்டாடினார்கள். இதனால் எல்லையில் பெரும் பதட்டம் ஏற்பட்டது. இந்த மோதலில் பாகிஸ்தான் இராணுவம் சிக்கியது. சக இஸ்லாமியரை இஸ்லாமிய நாட்டின் இராணுவமே தாக்க அடிப்படைவாதிகள் பொங்கினார்கள். அந்த மோதலின் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் விமானப்படை களத்தில் இறங்கி ஆப்கானிஸ்தான் மீது குண்டுமழை பொய்து பதினைந்து பேருக்கும் மேற்பட்டோரை இறந்து இருக்கிறார்கள் என்பது இப்போதைய செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது எழுந்திருக்கும் இந்த பிரச்சனையானது எளிதில் தீராது. ஏனென்றால் ஒரு காலத்தில் சோவியத் ரஷ்யாவை அழிக்க அமெரிக்காவிடம் பணம் பெற்றுக்கொண்டு ஆப்கானிஸ்தானில் தீவிரவாதிகளை உருவாக்கி ஊக்குவித்து சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராகவும் இந்தியாவிற்கு எதிராகவும் தீவிரவாத செயல்களை ஈடுபடுத்த மிகப்பெரிய பண உதவி செய்து அவர்களை தீவிரவாதிகளாக உருவாக்கியதில் முக்கிய பங்கு பாகிஸ்தானுக்கு உண்டு. எனவே இப்பொழுது அந்த தீவிரவாதம் அவர்களுக்கு எதிராகவே, பாகிஸ்தானுக்கு எதிராகவே இப்பொழுது திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனிவரும் காலங்களில் அவர்கள் வளர்த்த தீவிரவாதம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். தான் உருவாக்கிய தீவிரவாதம் தன்னுடைய நாட்டையே அழிப்பதை இனி பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் உணர்வார்கள். விதைத்தவன் அறுவடை செய்கின்ற நேரம் வந்துவிட்டது. பாகிஸ்தான் எந்த ஆயுதம் கொண்டு இந்தியாவினை வீழ்த்த நினைத்தார்களோ அதே ஆயுதத்தால் அவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவில் பாகிஸ்தான் பிரிவினையை சந்திக்கலாம். இது இந்தியாவின் செயலாக இருக்கும் என்று அவர்கள் குறை கூறிக்கொண்டு இருப்பதற்கு செய்திகள் இருக்கின்றன. ஆனால் இதில் இந்தியாவின் எந்த தலையீடும் இருப்பதாக தெரியவில்லை. விரைவில் நல்ல செய்தி வரலாம், வரட்டும். அது நம் தேசத்திற்கு மிகவும் நல்லதாக இருக்கும். ஜெய்ஹிந்த், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.